அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. அரங்கம். அரங்கம்னா ரெண்டே எழுத்து தான். சபை. சபை. 1. மேலிருந்து கீழ். நான்கு பக்கமும் ஒரே நீள அளவில் இருக்கும் வடிவம். வட்டத்துக்குள் டேஷ் திரைப்படம். வட்டத்துக்குள் சதுரம். ச இருக்கு, து ர இம் சதுரம். 8. மேலிருந்து கீழ். இது வாங்கினால் வட்டி கட்டணம். எது வாங்கினால்? கடன் வாங்கினால். க ட இன் கடன் வாங்கினால் வட்டி கட்டணம். 9. வலம் இருந்து இடம். இதை தலையில் வைத்து ஆடுவர். கிரகம். கரகம். கரகம். க ர க இம் கரகத்தை வச்சு தலையில் வச்சு ஆடுவாங்க. 10. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 10. முழுமை. முழுமைனா ரா இருக்கு ரெண்டாவது எழுத்து. பூரணம். பூர ந இம் பூரணம். 10. ஆன்சர் வந்திருக்கு. என்னதுன்னு பார்த்துருவோம். வலம் இருந்து இடம். மறைமுகமான பேச்சு. டேஷ் கமான பேச்சு. பூடகமான பேச்சு. 2. மேலிருந்து கீழ். டேஷ் மே இது பொய்யடா. காயமே இது பொய்யடா. கா ய மே பொய்யடா. 6. இடமிருந்து வலம். கடல் தாண்டியும் டேஷ் தேடணும் என மூதாதையர் சொல்லி இருக்கின்றனர். கடல் தாண்டியும் திரவியம் தேடு. திரவியம் திரவியம் தேடு. 7. மேலிருந்து கீழ். காற்று வீச பயன்படுத்தப்படும் ஓலையில் செய்யப்படும் கருவி கலைந்துள்ளது. விசிறி கலைந்துள்ளதுதான். அப்போது மூணே எழுத்துதுன்னா வி சி இங்கே போடணும். ரி விசிறி. 3. மேலிருந்து கீழ். சமையல் செய்ய பயன்படுத்துவது மூணாவது எழுத்து தி. பாத்திரம். பா இ தி ர இம் பாத்திரம். 5 வலமிருந்து இடம். நிச்சயம். நிச்சயமாக சொல்கிறேன். சத்தியம். ச ச இ தி ய இருக்கு இம் இருக்கு சத்தியம். 14 கீழிருந்து மேல். இந்தியாவை இப்படியும் அழைக்கலாம். இந்தியாவை இப்படி அழைக்கலாம். எப்படி? பாரதம். ப ர த இம் பாரதம். 11 வலமிருந்து இடம். இருவருக்குள் இருந்தால்தான் அது டேஷ். இருவருக்குள் இருந்தால்தான் ரகசியம். ர இருக்கு, க போடணும், சி இருக்கு, யா ரகசியம். 13 இடமிருந்து வலம். பிஞ்சு மாங்காய். பிஞ்சு மாங்காய்னா என்னது? வடு, வடுமாங்காய். வ டு வடு. 15 கீழிருந்து மேல். காயை டேஷ் வைக்க செயற்கை முறை தவறானது. காயை டேஷ் வைக்க, பழுக்க வைக்க. அப்போ இங்கே கனிய வைக்க. க நி ய இருக்கு, கனிய வைக்க. 16 மேலிருந்து கீழ். ரசிகன் பெண்பால். ரசிகனுக்கு பெண்பால் ரசிகை. ரசிகை ரசிகை. 19 வலம் இருந்து இடம். 19 கேஷியர் தமிழில் கணக்கு பார்ப்பவர். கேஷியர் கணக்காளர் தானே. கணக்காளர். அப்போ இது கணக்காளர். 18 என்னது வருதுன்னு பார்ப்போம். டேஷ் கீழிருந்து மேல் 18 டேஷ் பெருங்காய டப்பா ஒன்றுமில்லாதது. காலி. காலி பெருங்காய டப்பா. 12 இடமிருந்து வலம். ஓட்டம் ஆங்கிலத்தில் ஓட்டம். அப்போ ரன்னு ர இன்னும் இருக்குது, நம்ம ரா மட்டும்தான் போடணும். 23 கீழிருந்து மேல். உறக்கம். கீழிருந்து மேல் 23 உறக்கம் அப்படின்னா தூக்கம். து இ க இம் தூக்கம். 21 இடமிருந்து வலம். அறுபடை வீடுகளிலேயே பெரியது திருச்செந்தூர். தி தூ இருக்கு, இரு தான் போடணும். திருச்செந்தூர். 21. கீழிருந்து மேல். அவன் ரொம்ப டேஷ் பிடித்தவன். அவன் ரொம்ப திமிர் பிடித்தவன். தீ இருக்கு, மீ ஈர் போடணும். திமிர் பிடித்தவன். 19. வலமிருந்து இடம். 19. கேஷியர் தமிழில் கணக்கு பார்ப்பவர். கணக்காளர். கா இருக்கு, கா இரு இருக்கு. அப்போ கா ந இக்கா ல இர் கணக்காளர். 24. இடமிருந்து வலம். ஆடத் தெரியாதவள் டேஷ் கோணல் என்றாளாம். மேடை. மேடை. 20. மேலிருந்து கீழ். சவுக்கு. சவுக்குன்னா சாட்டை. சா. 22. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். 22. ஆணவம் என்பதன் வேறு சொல் முற்று பெறவில்லை. சே இருக்கு, இக்கு இருக்கு. செருக்கு. சே ரு இக்கு போடணும். செருக்கு இல்லைன்ட்டாங்க. அப்புறம் 4. வலமிருந்து இடம். இது இனிது யாழ் இனிது. இது இனிது குழல் இனிது. இது இனிதுன்றாங்களா? அப்போ கு ழ இல் குழல் இனிது. அப்புறம் இது எழுதலையே, என்னது? 17. வலமிருந்து இடம். கோல். கோல்னா ரா இருக்கு, க இம் இருக்கு. கிரகம். கிரகங்கள். கீரக இம் கிரகம். ஓகே, இப்போ நம்ம எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடம் இருந்து வலம் எழுதியிருக்கோம். வலம் இருந்து இடம், இது இப்போ தான் எழுதணும். எழுதிட்டோம். மேலிருந்து கீழ். இது என்னது? 5. விவாதம் கார டேஷ் இம் இல்லாமல் சப்பென்று முடிந்தது. விவாதம் காரசாரம். 5. 5 எங்கே இருக்குது? காரசாரம் இந்த இருக்குது. சார இம், அதுலேயே ஆன்சர் வந்துடுச்சு. காரசாரம். காரசாரம், சாரம்னு வருது. சாத்தியம். அப்போது சாயித்தியம் காரசாரம் சத்தியம்னு எழுதியிருக்கோம். விவாதம் கார சாரம் இல்லாமல் சப்பென்று முடிந்தது. காரசாரம், சா துணை எழுத்து போடணும். அப்போ இது சாத்தியம். நிசம் நித்தியம்னா என்னது வந்திருந்தது? நிச்சயத்துக்கு சாத்தியம். காரசாரம். ஓகே, எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.